அமெரிக்காவில் இந்து மதத்துக்கு ஆபத்தா? இந்த தலைப்பு கேட்ட உடனே சில பேருக்கு என் மேலே கோபம் வரும். இதுனா புரளியாக இருக்குது, இந்து மதத்துக்கு என்றைக்குமே அழிவில்லை, சனாதன தர்மம் அப்படிங்கிற போது இந்த தலைப்பே வந்து சரியா இல்லையே என்று சில கேட்கலாம். ஆனால் வரலாற்று ரீதியாக பார்க்கும்பொழுது சில தரவுகளை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. ஒரு காலத்தில் தெற்கு ஆசிய நாடுகளில் புழக்கத்தில் மட்டும் இல்லாமல் நம்பர் ஒன் ரிலிஜனாக இருந்த இந்து மதம் இன்று அங்கு மருந்து கூட இல்லாமல் போய்விட்டது. உதாரணத்துக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், கம்போடியா இந்து மதத்தின் மிக பிரம்மாண்டமான கோயில். ஒரு காலத்தில் விஷ்ணு விஷ்ணுவின் பேரில் ஆரம்பிக்கப்பட்டு இப்போ புத்த மதம், அங்கு புத்தம் இருக்கிறார். அதே போல் இந்தோனேஷியா, சயாம், தாய்லாந்து, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நூற்றாண்டு வரை இந்து மதம் மிக சிறந்த